அந்த ஆமைக்கு ஒரு நப்பாசை வந்துருச்சு. இந்த யானையும் நீர் யானையும் எம்பூட்டு பொருசுக, நானும் எம்பூட்டு சிறுசு, அவங்க ரெண்டு பேருமே என்னோட சேத்தாளிகளா இருந்தா எப்படி கெத்தா இருக்கும். திட்டம் ஒன்ன போட்டுச்சு. நேர யானை கிட்ட போச்சு, சவால் விட்டுச்சு. யானை யாரே, நான் ஆமைதான், உருவத்துல நான் எவ்வளவோ சின்னவர் தான், ஆனா வலுவில எவ்வளவோ உயர்ந்தவர், பெரியவர், உன்னை விட பெரியவர். எங்க உனக்கும் எனக்கும் ஒரு கயிறு இழுக்கும் போட்டி வச்சுக்கோமா, தோத்தா நீ எனக்கு சேத்தாளி, சரியா? இதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே சரின்னு யானை. ரெண்டு பேரும் போட்டிக்கு தயாரானாங்க. ஒரு நுனிய யானை கிட்ட கொடுத்துட்டு மறு நுனிய தன்னோட வச்சுக்கிடுச்சு ஆமை. ஆனா சின்னதா ஒரு கண்டிஷன் போட்டுச்சு, நிபந்தனை போட்டுச்சு. நான் தூரமா தள்ளி போய் நின்னுகிட்டு தான் என்னோட நுனியை இழுப்பேன், நீயும் இழு. அதுக்கும் சரின்னுடுச்சு யானை. அடுத்த நுனிய கவ்விக்கிட்டு ரொம்ப தூரம் நகர்ந்து போச்சு ஆமை. அங்க ஒரு புதருக்குள்ள அந்த பக்கத்து குளம், அந்த குளத்து தண்ணிக்குள்ள நீர் யானை ஒண்ணு மச மசன்னு கிடந்துச்சு. அதுகிட்ட போய் இது சவால் விட்டுருச்சு. நீர் யானை யாரே, உருவத்திலே நான் எவ்வளவோ சின்னவன் தான், ஆனால் வலுவிலே எவ்வளவோ பெரியவன். எங்க உனக்கும் எனக்கும் கயிறு இழுக்கும் போட்டி வச்சுக்குவோமா, தோத்தா நீ எனக்கு சேத்தாளி, சரியா? சிரிச்சுக்கிட்டே சரின்னுடுச்சு அந்த நீர் யானை. நீர் யானை கிட்டையும் இது ஒரு நிபந்தனையை போட்டுச்சு. அந்த முனைய கொடுத்துச்சு. நான் போய் அடுத்த முனைய பிடிச்சுக்கிறேன், ரொம்ப தூரத்துல போய் தான் பிடிச்சுக்கிட்டு இழுப்பேன், ரெண்டு பேரும் இழுத்து பாப்போமா சொல்லிட்டு விறுவிறுன்னு ரெண்டு பேத்துக்கும் அந்த கயித்துக்கு ரெண்டு பேத்துக்கும் இடையில போய் நின்னு கயிறை லேசா ஒரு சுண்டு தான் சுண்டி விட்டுச்சு, அவ்வளவுதான். இந்த பக்கமா அந்த யானை இழுக்க, அந்த பக்கமா அந்த நீர் யானை இழுக்க, ஷாபா சரியான போட்டி. ரெண்டு பேராலையும் ஜெயிக்க முடியல. ரெண்டுமே களைச்சு போய் அப்படியே படுத்துருச்சுங்க. இப்ப யானை கிட்ட ஓடி போய் மூச்சு முட்டை நின்னுகிட்டு சொல்லுச்சான் ஆம. அதுவும் ஏத்துக்கிடுச்சான், உன்னோட வலிமையே அபாரந்தாப்பா, நீரே எனது நண்பர், அதுவே நமது பெருமை. அதே போல நீர் யானை கிட்டையும் ஓடி போய் அதுவும் சிரிச்சுக்கிட்டே ஒத்துக்கிடுச்சு, உன்னோட வலிமை அபாரதாப்பா ஆமையாரே, நீரே எனது நண்பர், அதுவே எனது பெருமை. இப்போ வலுவில்லா ஆமைக்கு வலுவான யானை நண்பர்கள். எஸ், ஓபன் the பாட்டில் நகி, ஓபன் the புத்தி. முயலின் வலிமை முயல்களுக்கு வலிமையே.
வலுவின்மை வலு பெற வக்கனையான வழி மூளையை முடுக்கி விடுவதே. எந்த நிலையிலும் யாருக்கும் யாரும் தாழ்வில்லை. எப்போதும் உன்னை நீ உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளுக, உள்ளிய பின் உயர் உழைப்பையே நாடுக.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம பேசி